இந்த நிலக்கடலை அப்படியே சாப்பிட்டா உங்களுக்கு பித்தம்னு வரும். இதனால இந்த நிலக்கடலை நாம தண்ணியில ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா இது ரொம்ப நல்லது. உடலுக்கு தேவையான எல்லா விதமான சத்துகள் அதுல இருக்குது. அப்படி சாப்பிட முடியலன்னா ஒரு இந்த அளவுக்கு ஊற வச்ச நிலக்கடலை ஒரு மிக்சர்ல போட்டு அதுல ஒரு வாழைப்பழமோ இல்லை ஒரு மாம்பழமோ போட்டு அது கொஞ்சம் தேன் போட்டு நாம அது ருசியா பண்ணிக்கணும்னா அதுல கொஞ்சம் ஏலக்காய் ஏதோ நமக்கு விருப்பத்துக்கு போட்டு அது நல்லா அடிச்சிட்டிங்கன்னா அது ஒரு கிளாஸ் முழுக்கமா வரும். ஒரு 4-5 மணி நேரம் நம்ம உடலுக்கு தேவையான ஒரு தன்மை அதுல இருக்குது. இது ரொம்ப சுலபமா 3 நிமிஷத்துல தயார் பண்ணிக்க முடியும், 2 நிமிஷத்துல சாப்பிட்டுக்க முடியும்.